காதல் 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 இனித்திடும் நரகம்.
மச்சான், தனியாக தோட்டத்துக்கு கூட்டு வந்திருக்கீங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு காவியா.
பேசுங்க மச்சான். மச்சான், ஏதோ பேசணும்னு வந்துட்டு மூஞ்சி பார்த்துட்டு நிற்கிறீங்க. பேசுங்க. சரி, நீங்கள் பேசலைன்னா பரவாயில்ல, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுகிறீங்களா இல்லை நான் பேசட்டுமா?
ஆ, அது வந்து
இருங்க இருங்க, நானே சொல்லிடுறேன். மச்சான், எனக்கு ப்ரப்போஸ்லாம் பண்ண தெரியாது. அதனால் என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட அப்படியே சொல்லிடுறேன். இது வரைக்கும் என் அப்பா, அம்மா, ஆச்சி, இந்த ஊர், இதுதான் என் லைஃப்னு இருந்துச்சு. திடீர்னு நீங்கள் வந்தீங்க. இப்போ என் உலகமே மாறின மாதிரி இருக்குது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான். இந்த ஊருக்குள்ளேயே எத்தனையோ பேர் ப்ரப்போஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு யாரையும் பிடிச்சதெல்லாம் இல்லை. வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை பார்த்ததும் அது எல்லாமே மாறிப்போச்சு. உங்களை காதலிச்சு கைப்பிடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு மாமா. என்கிட்ட மீனா கூட கேட்டா, என்னடி கிணத்துக்குள்ளே விழுந்து காப்பாத்துனதும் உனக்கு பிடிச்சி போச்சான்னு. ஆ, அது காரணம் இல்லை மாமா. இது வந்தன்னைக்கு உங்களை பார்த்தனே, அன்னைக்கே பிடிச்சிருச்சு. மொதல் பார்வையிலேயே உங்கள் மேலே காதலில் விழுந்துட்டேன். உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் சைட் ஃபர்ஸ்ட் லவ். அப்படிதான் மாமா, நானும் உங்கள் மேலே காதலில் விழுந்துட்டேன். சொல்லணும்னு நினச்சதெல்லாம் பட்டு பட்டுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் மாமா.
காவியா, ப்ரப்போஸ் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ப்ரப்போஸ் பண்ணிட்ட. என்னை லவ் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், நான் அதை ஏற்றுக்கிற நிலமையில நான் இல்லை.
ஏன் மச்சான், உங்கள் படிப்புக்கும் தகுதிக்கும் நான் ஏற்றவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன பிடிக்கலையா மச்சான்?
ச்சே காவியா, அப்படிலாம் இல்லை. உன்னை எனக்கு பிடிக்கும். ஆனால் இப்போ லவ் பண்ணுற நிலமையில நான் இல்லைம்மா, புரிஞ்சுக்கோ. ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லி உனக்கு புரிய வைக்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நீ இப்போ படபடன்னு பேசுனதை பார்த்து தான் எனக்கும் பட்டுன்னு சொல்ல தோணுச்சு. லவ்வுங்கிற சாப்டர்லாம் இனி என் லைஃப்பில் இல்லை. அதான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உன் மனசில் வீணா ஆசையை வளர்த்துக்காத.
ஆச்சி, காவ்யா ஃபேமிலிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் என்ன பிரச்சனை?
இது என்ன பிரச்சனைன்னா தெரியல தாயி. ஆனால் காவியாவோட அப்பா இருக்கான்ல, ஏதோ ஒரு ரகசியத்தை பூட்டி வச்சிருக்கான். அது என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறான். அவனும் சரி, உங்கள் மாமனார் இருக்காரே மாணிக்கம், அவனுக்கும் ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறானுங்க. அந்த உண்மை வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கானுங்க. ஆமா, நீ எதுக்கு கேட்குற இதெல்லாம்?
இல்லை, அத்தை ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க, அதான் கேட்டேன்.
ஏ ஆச்சி, என்ன உன் புது பேத்தி கூட உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கியா? சோஃபி, ஆச்சி கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசுனீங்க, கதை கதையா பேசி கழுத்து அறுத்துரும்.
இல்லை தேஜு, நான் தான் உட்காந்து கதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம், கேளுங்க கேளுங்க, இருக்கிற கதை இல்லாத கதை எல்லா கதையும் சொல்லும். ஏய், ஊர்லேருந்து வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு வேலை பார்த்த மாதிரி தெரில. அந்த ரூமுக்குள்ளேயே கிடக்கிறவ. கொஞ்சமாவது என்னத்தையாவது வேலையை பாரு. அப்புறம் போகிற வீட்டில் மாமியார் என்ன வளர்த்துருக்காங்க பாரு லட்சணமா அப்படின்னு எங்களை தான் கிளி கிளின்னு கிழிப்பாங்க. அட போ ஆச்சி, நீ வேற, எதுக்கு எடுத்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு. காலகாலத்தில் இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுப்பிடணும். ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காம வீட்டுக்குள்ளே வந்து என்னத்தையாவது கூட மாட ஒத்த செஞ்சு வேலையை பாருங்க. சோஃபி, ஐஸுக்கு கால் பண்ணி பேசுனீங்களா?
பேசணும்னு நினச்சேன், அவ கூட கால் பண்ணா, பட் சிக்னல் கிடைக்கல.
ம் சரி சோஃபி, பேசுனா எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க. சோஃபி, எல்லாம் தெரிஞ்சும் நீங்களும் இப்படியே சொல்கிறீங்க. நேற்று கூட என் சரவணா என்னையே தேடி வந்த மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு. உங்களுக்கு உண்மையாகவே கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்கள் பார்த்தீங்களா?
தேஜு, நாங்கள் கல்யாணம் ஆனதை பார்க்கல. ஆனால் கல்யாண மண்டபத்துலேருந்து வெளியே வரும்போதே கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு. ஸோ நீங்கள் வீணா அதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க.
சோஃபி, நீங்கள் ப்ளீஸ் எனக்காக அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களான்னு மட்டும் விசாரிச்சு வைங்க.
நானே அவங்கக்கிட்ட பேசணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பேசிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம் சரிங்க சோஃபி.
ஏய், மச்சான், காவ்யா சிஸ்டர் என்னடா சொல்லி தொலைஞ்ச? நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான். காவ்யா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். நீ என்னடா சொன்ன? நான் என்ன சொல்லுவேன், முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் மச்சான், லூசாடா நீ? ஏன்டா முடியாதுன்னு சொன்ன? அட்லீஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறனாவது சொல்லிருக்கலாம்ல, டைம் கேட்டிருக்கலாம்ல. ஏன் அனீஷ் இப்படி பண்ண?
ஏய், தேவையில்லாம அவ என் மேலே ஆசையை வளர்த்துட்டு கடைசியில் வருத்தப்படுவாடா. என் மனசுல என்னைக்குமே ஐஸுக்கு மட்டும்தான் இடம். ஏய், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான். அவ சாப்டர் க்ளோஸு. உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நீ என்ன பைத்தியமாடா? கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தலாம்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை உன் வீட்டில் தான் விட்டுருவாங்களா? கண்டிப்பா யாரையாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்க தான் செய்வாங்க. அதுக்கு காவ்யா சிஸ்டரை நீ கல்யாணம் பண்ணா உன் லைஃப் நல்லா இருக்கும் அனீஷ். அவகிட்டயே நான் தெளிவாக சொல்லிட்டேன், அவளே புரிஞ்சுட்டு போயிட்டா. நீங்க ஏன்டா பஞ்சாயத்து பண்றீங்க?
ஏய், அவங்க கிட்ட முடியாதுன்னு மட்டும்தான் சொன்னியா, இல்ல ஐசு கதையும் எதுவும் வளரிட்டியா?
அதெல்லாம் சொல்லலாம் தான் வந்தேன். ஆனால் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுச்சு. அவ வந்ததும் படபடபடன்னு பேசிட்டா. அப்பந்தான் புரிஞ்சுச்சு அவ எவ்வளோ ஓப்பன் மைண்டடாக இருக்கான்னு. அதான் நானும் அப்படியே சொல்லிட்டேன். டேய் மச்சான், நீ ரொம்ப தப்பு பண்றடா. வேணாம், காவ்யா ரொம்ப நல்ல பொண்ணு. பேசாம நீ ஐஸை மறந்துட்டு காவ்யாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ற வழியை பாரு. ஏய், எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்களா?
ம் முடிச்சிட்டேன். ஆமா, என் மகள் எங்க?
அவளா? அவ அந்த வீட்டில் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மணி பத்தாச்சு, இன்னும் காவியா வீட்டுக்கு வரல. போய் முதல்ல என் மகளை கூட்டிட்டு வா.
நான் போய் கூப்பிட்டா வரமாட்டா. தேஜு ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அவள் அங்கேயே தான் கிடக்குறா. சாப்பிட்டாளா என்னன்னு தெரியல. சரிங்க, எதுக்கும் நான் அவளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு படுங்க.
சரி, சீக்கிரம் என் மவளுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வை.
ஆமாம், உங்கள் மாவை இன்னும் கை குழந்தை பாருங்க, சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிறதுக்கு. அந்த கழுதை வீட்லேயே தங்க மாட்டேங்குது. சீக்கிரம் ஒரு கால் கட்டு போடணும்.
ம் நீ இப்படி சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது. காவியாவுக்கு ஏத்த மாதிரி நல்ல வரனா வந்திருக்குன்னு புரோக்கர் சொன்னான். நாளைக்கு காலையில வர சொல்றேன், பாத்துருவோம்.
ம் சரிங்க, நான் போய் அவளை பார்த்து இழுத்துட்டு வரேன். காவியா, காவியா, ஏய் காவியா, வாடி வீட்டுக்கு போலாம். அடி என்னடி தாமரை இந்நேரத்தில் வந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கவ? ஏ அந்த கழுதையை வர சொல்லுங்க, அவ சாப்பிட்டாலும் இல்லையான்னு தெரியல. அவங்க அப்பா கூப்பிட்டுட்டு இருக்காரு. யாரை கேட்குற? காவியாவையா? அவ இங்கே வரலையே. எப்படி சொல்றீங்க? அவ வீட்லயும் இல்லை. நீங்க கேட்டா இங்கேயும் இல்லைங்கிறீங்க. உள்ளதான் எங்கனையாவது இருப்பா. டி, நான் ரொம்ப நேரமா இங்கே தானே இருக்கேன். காவியா வீட்டில் இல்லை. இருந்திருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தானே எங்கனாலும் போவா. எங்க இருந்தாலும் ஆச்சி நான் இதா இருக்கேன் இதா இருக்கேன்னு சொல்லிடுவாடி. இவ இந்நேரத்துல எங்க போயிருப்பா? ஏ எதுக்கும் தேஜுவை கூப்பிடுங்க. தேஜுமா, தேஜு. ஆச்சி இந்நேரத்துல கூப்பிட்டுட்டு இருக்க. தேஜுமா, காவியா உன் ரூம்லயா இருக்கா? இல்லையா ஆச்சி, ஏன் கேக்குற? காவியா மதியானத்துல இருந்தே வீட்டு பக்கமே வரல. என்னடி இவ இப்படி சொல்றா? இவ எங்கம்மா போயிருப்பா? ஐயோ ஒரே பதட்டமா இருக்கே. என்னாச்சு பெரியம்மா? அங்கம் காவியாவை காணோண்டி. என்ன பெரியம்மா சொல்றீங்க? காவியாக்கு காணுமா? சாச்சா, காவியாக்கெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஏ, அந்த பசங்களோடையும் மீனா கூட இங்கே விளையாட போயிருப்பா. இல்லம்மா, உனக்கு தான் தெரியுமே, காவியா விளையாட போனாலும் ஆறு மணிக்குன்னா வீட்டுக்கு வந்துருவா. இன்னைக்கு எங்க போனானே தெரியல. நான் அங்க இருந்தனால அவ இங்க இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெரியம்மா, மதியானத்துல இருந்தே அக்கா இங்க வரவே இல்லையே. சரிடி, பதட்டப்படாத, நம்ம போய் பார்ப்போம், எங்கேயாவது இருப்பா. இதே அன்னைக்கு மாதிரி கிணத்துக்குள்ள எதுவும் மயக்கங்கிது போட்டு விழுந்திருப்பாளோ? என் பிள்ளை என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. பெரியம்மா அழாதீங்க பெரியம்மா, காவியாக்கு எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. ஏய் இருடி, பதட்டப்படாத, காவியாவை தேட சொல்லலாம். நான் எதுக்கும் வெளியே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். காவியம்மா, காவியம்மா, எங்க போனா இவ? அவ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வீட்டில் போய் தேடி பார்ப்போம். எங்க போனானே தெரியலையே. ஐயோ கடவுளே. அழாத மைனி, பிள்ளை எங்க இருந்தாலும் வந்துரும். அக்கா, காவியாவை எதுவும் ஏசி புட்டியா? ராஜா, அவளை ஏசுனா கோச்சிட்டு போற பிள்ளையா அவ ஏய் தேத்துட்டு நிப்பா. இன்னைக்கு அவளை எதுவும் சொல்லவும் இல்லையே. அதிங்க பெரியம்மா, அக்கா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. அக்காவுக்கு ஒன்றும் ஆகாது.
சரசு, தோட்டத்துல போய் தேடிட்டு வந்துடுறேன், பாத்துக்கோ.
ம் சரிங்க. சூர்யா, கொஞ்சம் தோட்டத்து வரைக்கும் போய் தேடிட்டு வந்துருவோம் வா.
ம் சரிங்க மாமா, வாங்க போவோம்.
காவியா எங்கே போயிருப்பாங்க?
என்ன எல்லாரும் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க? உஃபி, என்னாச்சு? எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க.
ஏய், காவியாவை காணும்டா.
காவியா சிஸ்டரையோ? நினைச்சேன், எல்லாம் இந்த அனீஸ் பையனாலதான்.
ஏய், என்னடா சொல்கிற? அனீஷா?
ம் ஆமா, காவியா ப்ரப்போஸ் பண்ணாங்க, அனீஷ் மாட்டேன்னு சொல்லிட்டான். அதான் கோச்சிட்டு எங்கேயோ போயிட்டாங்க போல. நான் போய் முதல்ல அனீஷ் கிட்ட சொல்றேன்.
ஏய் ஏன்டா இது வேறயா? ஏ, பாவம் காவியா எங்கே போனான்னு தெரியல. எல்லாரும் தேட போயிருக்காங்க. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட்டான்னா பெரிய பிரச்சனையாயிரும்.
சரி சோஃபி, இதை யார்கிட்டயும் உளறி வைக்காத. நாங்க அப்படியே நைஸா போய் தேடி பார்க்குறோம்.
ம், சீக்கிரம் போங்க.
ஏலே, காவியாக்கா வந்தாளா? காவியாக்காவா? இல்லையா ஆச்சி. இல்ல, எப்பவும் உங்க கூட தானே ஆடிக்கிட்டு இருப்பா. சீ, காவியாக்கா மதியானத்தோட பார்த்தோம், தோட்டத்துக்கு போனா, அதுக்கப்புறம் நாங்க பார்க்கவே இல்லையே. என்னாச்சு ஆச்சி, வர சொன்னீங்களா? மீனா, காவியாவை பாத்தியா? காவியாவா? இல்லையா ஆச்சி, நான் மதியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன்ல, அப்ப பார்த்ததுதான், அதுக்கப்புறம் பார்க்கலையே. இப்ப எங்க போயிருப்பா? மனசே பதறுதே. ஏலே, அன்னைக்கு மாதிரி கிணத்துக்கிட்ட இது போய் விளையாண்டீங்களா? உண்மையை சொல்லுங்களே. அன்னைக்கு காவியாக்கா விழுந்ததுல இருந்து நாங்க கிணத்து பக்கமே போறதில்ல, சத்தியமா. என்னாச்சு ஆச்சி? இல்ல, காவியாவை வீட்டுல காணோம், அதான் தேடி வந்தேன். காவியா கடைசியா மதியானம் தோட்டத்துக்கு அனிஷனும் கூட போனா. இப்ப சொல்லலாமா வேணாமா? எதுக்கும் காலையில வரைக்கும் பாப்போம். என்னடி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்ல ஆச்சி, சும்மாதான். காவியா எங்க போயிருப்பான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கோயில் கிட்ட இது இருக்காளான்னு தேடி பார்ப்போம்.
டேய் மச்சான், காவியா சிஸ்டரை காணோம்டா.
இந்நேரத்தில் அவன் நம்ம வீட்லயே இருப்பா. அவங்க வீட்டுக்கு போய் தூங்க போயிருப்பாடா.
டேய் அது இல்லடா, அவளை காணோன்னு ஒட்டுமொத்த ஃபேமிலி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. நீ என்னடான்னா இங்க ஹாயா நின்னுக்கிட்டு இருக்க. எல்லாம் ஒன்னாலதான். நீ எதுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுன்னு சொன்ன? அதனாலதான் சிஸ்டர் கோச்சிட்டு எங்கேயோ போயிட்டாங்க போல. வரைக்கும் ஐஸ் ஐஸ்னு லூசு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கியே. அன்னைக்கு ஐஷு விஷயத்துல நீ என்ன பண்ண? கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அமைதியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்திருக்க. அதுக்கு பதிலா உள்ள பூந்து தாலியை மட்டும் கட்டியிருந்தீன்னா இந்நேரம் அவ கூடயாவது சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். அதுவும் பண்ணாம இப்ப அவளை நினைச்சு நினைச்சு உன்னை மட்டும் வருத்திக்கிறது இல்லாம உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் காயப்படுத்திட்டு இருக்கடா நீ. இப்ப காவியா விஷயத்துலயும் நீ இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு பொறுமையே இல்லடா. நீ பேசின பேச்சுல ஒருவேளை அவங்க ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா என்னடா பண்ணுவ? இப்பவும் வருத்தப்பட்டுட்டு நிக்கிறது நீயா தான் இருப்ப. இவ்வளவு நாள் ஐசு ஐசுன்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்த. இப்ப காவியா சிஸ்டருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்கள நினைச்சும் ஃபீல் பண்ணிட்டு இருப்ப. நீ ஆசைப்பட்ட லைஃப் தான் உன் கையில இல்ல. அதே மாதிரி காவியாவுக்கும் ஆயிடக்கூடாது. நீ காவியாவுக்கும் ஓகே சொன்னா அட்லீஸ்ட் அவங்களாவது ஹாப்பியா இருப்பாங்க. இப்படியே நீ கடைசி வரைக்கும் இருந்துருவியா சொல்லு? என்னைக்கா இருந்தாலும் யாரையோ ஒருத்தவங்களை நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அது ஏன்டா காவியா சிஸ்டரா இருக்கக்கூடாது? போய் தேடு, தேடி கண்டுபிடிச்சு நல்ல முடிவோட வாங்க.
ஏய் என்னடா மச்சான் இப்படி எமோஷனலா பேசிப்புட்ட?
இப்ப பாரு, காவியா சிஸ்டர் கண்டுபிடிச்சாலும் அனிஷ் நோன்னு சொல்ல மாட்டான். நான் பேசின பேச்சுல அவன் மனசுல ஒரு பயம் வந்திருக்கும். ஆ, நம்ம போவோம், இதுக்கு மேல அவன் பார்த்துப்பான்.
சூப்பர்டா மச்சான், இப்படிலாம் யோசனை நமக்கு வர மாட்டேங்குதே.
காவியம்மா, காவியா, காவியம்மா, என்னண்ணே இங்கேயும் காணோம்? வா முரளி, அடுத்த தோட்டத்துல போய் தேடி பார்ப்போம். ஏன்னா அங்கெல்லாம் நம்ம ஆளை விட்டு தேடியாச்சு, அங்கேயும் காவியா இருந்த மாதிரி தெரியல.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.